AIADMK கட்சி ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த பாதிப்பிலிருந்து அவரை காப்பாற்றுவதற்காக AIADMK கட்சி எப்பொழுதும் மக்களுக்கு துணை நிற்கும். நம்முடைய கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை குடும்பத்திலே பிறந்த பெண்கள் திருமணம் வயதை திருமண பருவத்தை எட்டுகின்ற பொழுது அவருடைய பொருளாதார சூழ்நிலையின் காரணமா திருமணம் தடைபடுகிறது. அம்மா சிந்திச்சு பார்த்தாங்க, அந்த ஏழை குடும்பத்திலே பிறந்த அந்த பெண்மணிக்கு பருவ காலத்திலே திருமணம் நடைபெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம், தாலிக்கு தங்கம் ஒரு சவரன் எனக்கு எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒரு பவுன். சுமார் தமிழகத்தில் பனிரெண்டு லட்சம் குடும்பத்துக்காக இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், அதோட திருமண உதவி திட்டத்தின் கீழ் பன்னிரண்டு லட்சம் பேர் பயன்படுத்தியிருக்காங்க. இதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு பாடுபட்டது என்பதை நாம் உணர வேண்டும்.